حي على الصلاة، حي على الفلاح.
இது தாயிஃப் நகரத்தில் அமைந்திருக்கக்கூடிய மஸ்ஜிதே அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் என்ற ஒரு பள்ளிவாசல். இந்த மஸ்ஜிதே அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸுடைய பள்ளியினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் என்பவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவருடைய சகோதரர் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அவருடைய வாழ்ந்த இடம், அவர்கள் வசித்த இடம், அவர்கள் பெயரால் ஒரு மதரசா இங்கு நிறுவப்பட்டு நட-, நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த தாயிஃப் நகரம் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே அவங்க நபித்துவத்தினுடைய பத்தாம் வருடத்திலே இந்த தாயிஃப் நகரத்தை நோக்கி வந்தார்கள். அந்த தீனுல் இஸ்லாமை பரப்புவதற்காக வேண்டி நபித்துவத்தினுடைய பத்தாவது வருடத்திலே வரக்கூடிய நேரத்திலே இந்த தாயிஃப் நகரத்தினுடைய மக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எதிர்த்தார்கள். எதிர்த்ததோடு மட்டுமல்லாமல் பெருமானாருக்கு சொல்லென துயரங்களை எல்லாம் அவர்கள் கொடுத்தார்கள் என்று நாம் வரலாறுகளிலே பார்க்கின்றோம். இப்ப அந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தாயிஃப் நகரத்தை விரும்பி வந்தார்கள். ஆனால் எந்த அளவுக்கு அவர்கள் பிரியப்பட்டு வந்தார்களோ அந்த அளவுக்கு இந்த தாயிஃப் நகர வாசிகளால் தொல்லை தொல்லைப்படுத்தப்பட்டு துன்புறுத்தப்பட்டு அவர்கள் இங்கிருந்து அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டார்கள் என்ற ஒரு வரலாறை பார்க்கின்றோம். அப்படி பிற்காலத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் உத்தரவு கொடுங்கள், இந்த தாயிஃப் வாசிகளை நான் இரண்டு மலைகளுக்கு மத்தியிலே நான் வைத்து அவர்களை நசுக்கி விடுகின்றேன், அழித்து விடுகிறேன் என்று சொல்லக்கூடிய நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கு சொன்னாங்க, இந்த தாயிஃப் நகரவாசிகள் இன்றைக்கு ஈமான் கொள்ளாவிட்டாலும் அவர்களுடைய சந்ததிகள் ஈமான் ஈமான் கொள்வார்கள் என்று அந்த காலத்திலே சொன்னாங்க. இன்னைக்கு தாயிஃப் நகரம் முழுவதும் முழுமையாக இஸ்லாத்தின் கீழ் இருக்கிறது என்று சொன்னால் அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த வார்த்தை தான். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வை பற்றி, அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி அல்லாஹ் சொல்றான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன், நபியே இந்த உலகத்திற்கு ஒரு அருட்கொடையாகவே அன்றி நாம் உம்மை அனுப்பவில்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லக்கூடிய அந்த வார்த்தை நமக்கு நினைவுக்கு வருது. அப்படி பெருமானாருடைய கண்ணியத்திற்குரிய ஒரு மதிப்பிற்கு ஒரு உரிய ஊராக இந்த தாயிஃப் பார்க்கப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஒரு துஆ செஞ்சாங்க சின்ன வயசுல, அல்லாஹும்ம ஃபக்கிஹு ஃபித்தீன், யா அல்லாஹ் இந்த அப்பாஸ் அவர்களை, அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் அவர்களை மார்க்கத்தினுடைய அறிஞராக ஆக்கிவிடு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செஞ்சாங்க. பிற்காலத்துல எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா அது ரயீசுல் முஃபஸ்ஸிர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க மிகப்பெரிய ஒரு தேர்ச்சி பெற்றவர்களாக, குர்ஆனுடைய விரிவுரைகளை மிகவும் தெளிவாக சொல்லக்கூடியவர்களே, தலைமைத்துவம் வாங்க வாய்-, வாய்ந்தவர்களாக ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் அவர்கள் விளங்கினார்கள் என்ற ஒரு வரலாறை பார்க்கின்றோம். அப்படி வரலாற்று சிறப்பு மிக்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சகோதரர் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுடைய வீட்டில் தான் நம்ம இன்னைக்கு நம்ம தொழுதிருக்கோம். அவர்களுடைய இருப்பிடம், அவருடைய அடக்க ஸ்தலம் இன்ஷா அல்லாஹ் வெளியே இருக்கு. நம்ம வெளியே போகும்போது அவங்களுக்கு ஒரு சலாம் சொல்லிட்டு போவோம் இன்ஷா அல்லாஹ்.
حي على الصلاة، حي على الفلاح.